தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல 2025வது வருடத்திற்குண்டான செப்டம்பர் மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது தமிழ் வருடத்திற்கு விசுவாவசு வருடம் ஆவணி மாசம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த செப்டம்பர் மாசம் அப்படிங்கிறது பிறகுது. இந்த மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் ஆட்சி பெற்று சிம்ம ராசியில இருக்காரு. 17ஆம் தேதி கன்னிராசிக்கு போக போறாரு. செவ்வாய் கன்னி ராசியில இருக்காரு. 14ஆம் தேதி துலா ராசிக்கு போக போறாரு. புதன் சிம்ம ராசியில இருக்காரு. 11ஆம் தேதி கன்னி ராசிக்கு போய் ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்க போறாரு. அதோட சுக்கிர பகவான் கடகராசியில இருக்காரு. 14ஆம் தேதி சிம்ம ராசிக்கு போறாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்காரு. சனி பகவான் மீன ராசியில வக்ர பயணம் அப்படிங்கிறத வேகமா ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது மெதுவா வக்கரமானவர் இப்ப பயணத்தை வேகம் எடுத்திருக்காரு. விஷப்பாம்பு ராகு கும்பத்துல, விஷமற்ற பாம்பு கேது சிம்மத்துல. இந்த கிரகங்களோட நிலை இந்த மாசத்துலயாவது ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா? ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டோம் நாங்க, இப்படியே இருந்தா என்ன பண்றது, ஏதாவது செய்யலாமா, புது திட்டங்கள் தீட்டலாமா, ஏகப்பட்ட செலவு வருது, 10 ரூபா கடன் ஆகி போச்சு, நகை நட்டெல்லாம் கொண்டு அடவு வச்சிருக்கோம், ஏதாவது உருப்படியா நடக்குமான்னு ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்க ஜோசியரை அப்படின்னு பலரும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பீங்க. உண்மையிலேயே இந்த மாசத்தோட கிரகங்கள் ஓரளவுக்கு எல்லா ராசிக்காரர்களுக்குமே சாதகமா இருக்கு அப்படிங்கிறதால இந்த செப்டம்பர் மாசம் நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். சரி, இப்போ உங்களோட ராசிக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, செப்டம்பருக்கு முன்னாடி ஆகஸ்ட் அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். அதாவது ஆகஸ்டோட 15 தேதிக்கு மேல ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராசிநாதன் சூரியன் ராசியிலேயே ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கார். இது ஒரு வரவேற்கத்தக்க மாற்றம். ஆனா என்ன ஒரே ஒரு பிரச்சனை அப்படின்னா, கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகு ராசிநாதன் சூரியனை பாக்குறாரு. அதனால பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். எதை செய்யணும் அப்படின்னாலும் கூட திட்டம் போட்டபடி செய்ய முடியாது. ஏதாவது ஒரு தடங்கள், இப்படி ஏகப்பட்ட இடைஞ்சல்கள், ஏதாவது என்கிட்ட பண்ற இடைஞ்சல் பண்ணனே நீங்களாம் வந்துடுவீங்களாடா அப்படிங்கிற மாதிரி முன்ன பின்ன பார்த்துருக்கவே மாட்டீங்க. அவனாலாம் நமக்கு பிரச்சனை வரும். யாரா இவன், இவனை நம்ம பார்த்ததே இல்லை, தேவையில்லாம எதுக்கு நம்ம விஷயத்துல குறிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சம்மந்தமே இல்லாம எவனாவது ஒருத்தன் எங்கேயாவது நம்ம மேல வழக்கு கொடுத்தான்னு இருக்கும். யாரு நம்ம யாருக்கிட்ட ஒன்பது போனோம், நம்ம மேல எதுக்கு வழக்கு போட்டிருக்கானோ இப்படிலாம் வரும். காரணம் என்ன அப்படின்னா, அஷ்டமத்து சனி ராசியில இருக்கிற சூரியன் ராசிநாதனை ராகு கும்பத்திலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. கேதுவும் ராசிக்குள்ளேயே இருக்காரு. இது எல்லாம் சேர்ந்து தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் நம்மளை கோத்து விட்டு போயிடும். இந்த ஒரு காமெடியில சொல்லுவாங்க, இல்ல போறதான் போறேன் அந்த நாயை சூனு விரட்டி விடுன்னு. எவனோ எங்கேயோ கெட கெட்டு போறான்ட்டு நாம பாட்டுக்கா நம்ம உண்டு நம்ம பொழப்பு உண்டு இருக்குன்னு விதியை வந்துக்கிட்டு வேடியை வெந்ததை தின்னுட்டு வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கோம்.
ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடப்பான். எட்டி பார்த்த குத்தத்துக்கு நம்மளையும் சேர்த்து விட்ருவானோ, இது ஏன்டா வம்பு அப்படின்னு. அது மாதிரி ஒரு டீ கடை காப்பி கடைக்கு போனோம்னா நம்ம ஏதாவது டீயை குடிக்க போனால் அங்கே அரசியல் பேசிக்கிட்டு எவனாவது ஒன்று கூட ஒன்று சண்டை போட்டுட்டு கிடப்பான். ஏன்டா ஒரு டீ குடிக்க வந்தது ஒரு குத்தமாடா அப்படிங்கிற மாதிரி அவத்தேர்ந்து எந்திரிச்சு ஓடியாடுற மாதிரி இருந்திருக்கும். இது மாதிரி தேவையில்லாத பிரச்சனைங்கிறதெல்லாம் வரும். ஆனால் இந்த செப்டம்பர் மாதம் 17 தேதிக்கு மேலே இதில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா ராசிநாதன் சூரியன் கன்னிராசிக்கு போயிடுறாரு. அங்கே போயிட்டு தன வீடு, அது ரொம்ப அற்புதமான இடம். ஏன்னா அங்க போய் அவரு அங்க இருக்கக்கூடிய புதனோட இணைகிறார். புதன் உச்சமடைஞ்சு அங்க இருக்க போறார். சாதாரணமாக அங்க இல்ல, ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்காரு. அப்ப போய் புதாதித்ய யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை ரெண்டாவது வீட்டுல உண்டாக்குறாங்க. அப்படிங்கிறப்ப ரெண்டாவது வீடு முழுக்க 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 புனிதம் அடைஞ்சு போகுது. இந்த ரெண்டாவது வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தனம், வாக்கு, குடும்பம். இந்த புதாதித்ய யோகம் இந்த இடத்துல கிடைக்குது அப்படிங்கிறதால காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. அதாவது 17 தேதி ஓடணும், அது வரையும் கொஞ்சம் நீங்க இழுத்து பிடிச்சிதான் ஓட்டணும். அப்ப காசு பணம் அப்படிங்கிறது வந்துடும். எங்கேயாவது வர வேண்டிய பாக்கி கொடுத்து வச்ச காசெல்லாம் கூட இப்போ வசூலாகி போயிடும். இதுக்கு முன்ன பார்த்தா நமக்கு கடங்காரன் போட்டு அரி அரின்னு அரிக்கிறான், நம்ம கிட்ட வாங்கினவங்களாம் ரொம்ப எளிமையா பதில் சொல்லிட்டு போயிடுறான். ஆனா நம்மளால அப்படி பதில் சொல்ல முடியலங்கிற நிலைமை இருக்கும். அதனால இனிமேல் கொடுத்த காசெல்லாம் வந்துடும், நீங்களும் 10 ரூபா கடன் அடைச்சிடலாம். அது மாதிரி தொழில் ரீதியாகவும் நல்ல வருமானம் அப்படிங்கிறது இருக்கும். ஏதோ கஷ்டப்பட்டாலும் 10 ரூபா சம்பாதிக்கிறேன்டா, காசு பையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த உலகத்துல என்னதான் சொந்த பந்தம், அண்ணன் தம்பி, புள்ள பொண்டாட்டி, தாய் தகப்பன்னு 1000 பேர் நம்மளை சுத்தி இருந்தாலும் கூட பையில இருக்கிற காசு கொடுக்குற அந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறத யாராலையும் கொடுக்க முடியாது. பை நிறைய காசு இருந்ததுன்னா ஒரு தன்னம்பிக்கை வரும் பாருங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு மனுஷனும் அதுதான் எதிர்பார்த்து வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஏன்னா இன்னைக்கு ஒரு செலவு, காசு இருக்கு, ரைட்டு. 100 சொந்தக்காரன் இருக்கான், எவன்கிட்டயா போய் கேட்கலாம் அப்படிங்கிறது எப்படி, என் பையிலேயே பணம் இருக்குங்கிறது எப்படி? அந்த தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய பணம் பல வழியிலையும் உங்களுக்கு வந்து பையன் நிரப்பிடும். அது மாதிரி வாக்கு, இது வந்து சிம்மராசிக்காரர்களுக்கே உண்டான ஒரு கௌரவம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தான் சொல்றதை எல்லாரும் மதிச்சு நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க. இப்ப அந்த வாக்குஸ்தானத்திலையும் புதாதித்ய யோகம் கிடைக்குதுங்கிறதால நீங்க சொல்றது உங்க சொல்லுக்கு செல்வாக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, அது இனிமே சரியா இருக்கும். 4 பேர் மத்தியில நீங்க போய் நின்னீங்கன்னா நீங்க சொல்றதுதான் சரி அப்படின்னு எல்லாரும் நம்புவாங்க. பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் இல்ல 30 காலுங்க கூடிய ஆளுங்க. கொஞ்சம் நீங்க அந்த பிடிவாதம், வரட்டு பிடிவாதத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட சொல் வெல்லும் சொல்லா இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது மாதிரி குடும்பஸ்தானமும் அதுதான் அப்படிங்கிறதால குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல மட்டும் மரியாதை இருக்கும். அண்ணன் தம்பி, மாமா மச்சான், சொந்த பந்தம், பொண்ணு கொடுத்த இடம், பொண்ணு எடுத்த இடம், எல்லாத்துலேயுமே உங்களுடைய கௌரவம் அப்படிங்கிறது கொடிகட்டி பறக்கும். இதுதான் சிம்ம ராசிக்காரங்க விரும்புவாங்க. அதாவது பையில 10 ரூபா இல்லைனாலும் வெள்ளையும் சொல்லையுமா வெளியே போற ஆளுங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. வெளியில 4 பேர் நம்மளை பார்த்து சீனு ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது. 10 காசு கூட கையில காசு இல்லைனாலும் காலையில எழுந்திரிச்சு குளிச்சு முழுவிட்டு பளிச்சுன்னு துணிமணியை போட்டுட்டு ஒரு பவுடர் அடிச்சுக்கிட்டு சென்ட் அடிச்சுக்கிட்டு அப்படியே வெளில போற ஆளுங்க. கௌரவத்துக்கு பங்கம் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற உங்களோட மனம் குளிரும்படியா இந்த மாசம் முழுக்க உங்களுக்கு கௌரவம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாவே இருக்கும். அதே மாதிரி மாச தொடக்கத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் கடகராசியில இருக்காரு.
14 தேதி வரைக்கும் அங்கதான் இருப்பாரு. அதாவது உங்களோட ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு. இப்ப நீங்க வந்து தொழிலை மாத்தலாமா அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை அப்படிங்கிறதெல்லாம் வரும். பெண்வெளி பிரச்சனைகள் அப்படிங்கிறது லேசா தலை தூக்கும். ஏன்னா இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல சுக்கிரன் வந்து இந்த 12வது வீட்டுல இருக்கக்கூடாது. அதனால பெண்வெளி பிரச்சனைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். இப்போ ஒரு இடத்துல வேலை செய்யறீங்க அப்படின்னா சக பெண் ஊழியர்கள் இருப்பாங்க. நம்ம ஏதாவது நக்கல் நையாண்டிக்கு விளையாட்டுக்கு பேசுவோம், அது பெரிய பிரச்சனையாக்கி விட்டுரும். அது மாதிரி ஒரு வேலையை பெண் ஊழியர்கள்ட்ட கொடுத்து எனக்கு ரொம்ப நிறைய வேலை இருக்குமா இதை செய்ய அப்படின்னா அது வேற மாதிரி பேச்சுவார்த்தையை கிசு கிசுக்கு உண்டாக்கிறோம். அதனால கூடுமான வரைக்கும் மாற்று பாலினத்தவர்கள்ட்ட பழகும் போது ரொம்ப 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 கவனமா இருக்கணும். 14ஆம் தேதி உங்களோட சொந்த ராசிக்கே சுக்கிரன் வந்தாரு அப்படிங்கிற பிறகு புது ஒப்பந்தங்கள், தொழில் ரீதியான பெரிய விரிவாக்கம் அப்படிங்கிறதெல்லாம் செய்யலாம். அதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம் அப்படிங்கிறது இருக்கு. அது மாதிரி கொடை வள்ளல்கள் இருப்பாங்கல்ல, ஊர்ல பாத்தீங்கன்னா பணக்காரன் இருப்பான். எல்லா பணக்காரனுக்கும் காசு கொடுக்கணுங்கிற எண்ணம் வராது, 4 பேருக்கு உதவி செய்யணுங்கிற மனசு வராது. அதை மனசு இருக்கிறவனுக்கு பேர் தான் வள்ளல், பணக்காரனுக்கு பேர் வள்ளல் கிடையாது. ஏழையா இருந்தாலும் தான் திங்கிற சோத்துல ஒரு ரூபா அடுத்தவனுக்கு கொடுத்தா கூட அவன் வள்ளல் தான். அந்த மாதிரி நல்ல மனம் படைத்தவர்களோட நட்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு நீங்க என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல முடிவு அப்படிங்கிறதுக்கு வரலாம். அது மாதிரி புதன் கன்னிராசியில உச்சம் அடைஞ்சிருக்கார். அற்புதமான ஒரு நேரம். எப்ப 11ஆம் தேதிக்கு மேல கன்னிராசியில போய் அவர் உச்சம் அடைவார். 11ஆம் தேதி வரைக்கும் உங்களோட ராசியில இருக்கும்போது கொடுக்கல் வாங்கல்லாம் நல்லா இருக்கும். கன்னிராசிக்கு போன பிறகு உங்களோட திறமை பளிச்சிடும். 4 பேர் மத்தியில மதிக்கப்படக்கூடிய ஒரு நபரா இருப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறதும் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். அதுமாரி கன்னிராசியில செவ்வாய் இருக்கார். ரொம்பலாம் யோசிக்க வேண்டியதில்லை. உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் யோகாதிபதி தான் செவ்வாய். அதாவது கன்னி செவ்வாய் கடலும் ஒத்தும்பாங்க. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கடல் வத்துனாலும் அதுல மீன் பிடிக்கக்கூடிய ஆளுங்களா இருப்பீங்க. அப்ப இடம் பூமி வாங்குறது, விவசாயம் செய்யறது, இது சார்ந்த பணிகள் அப்படிங்கிறதுல உங்களுக்கு நல்ல வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். 14ஆம் தேதிக்கு மேல துலா ராசிக்கு அவர் போய் உட்கார்றார் அப்படிங்கிறப்ப உடன்பிறப்புகள் வகையில வந்த மனக்கசப்புகள் எல்லாம் மாறி அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஒத்துமையா இருப்பீங்க. இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறதே மறைஞ்சி உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்க போற ஒரு மாசமா இருக்க போது. பெண்கள் ஆண்கள்ட்டையும் ஆண்கள் பெண்கள்ட்டையும் மட்டும் குடுக்கல் வாங்கல் பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் வச்சுக்க வேண்டாம். அந்த மாற்றுப்பாலினத்தவர்கிட்ட பழகும் போது மட்டும் கவனமா இருங்க. வார்த்தையில நிதானத்தை கடைபிடிங்க. உங்களால முடிஞ்சப்பெல்லாம் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ செய்யுங்க. ரொம்ப அற்புதமா இந்த செப்டம்பர் மாசம் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.